பிரபஞ்ச அமைதி ஆசிரமத்தில் பொங்கல் விழா. நீலகிரி மாவட்டம் குந்தாவட்டம் மஞ்சூர் கொட்டக்கரை கண்டி ஆதரவற்ற முதியோர் இல்ல காப்பகமான பிரபஞ்ச அமைதி ஆசிரமத்தில் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முதியோர்கள் அனைவரும் இணைந்து பொங்கல் வைத்து பூஜை செய்து பிரார்த்தனை செய்து ஆடி பாடி பொங்கல் விழாவினை சிறப்பாக கொண்டாடினர். மதியம் சிறப்பு அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மஞ்சூர் கடைக்காரர்கள் பொங்கல் விழாவிற்கு தேவையான பொருட்களை இலவசமாக வழங்கி உதவினார்கள். விழாவிற்கான ஏற்பாடுகளை இல்ல பொறுப்பாளர்கள் சங்கர், வீரமலை, முத்து, வேணுகோபால், வினோத் மற்றும் ஆறுமுகம் செய்திருந்தனர்.
அன்பு பெருகட்டும், அமைதி பெருகட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும், ஆனந்தம் பெருகட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும், புகழ் பெருகட்டும், புண்ணியம் பெருகட்டும், தொழில் பெருகட்டும், சந்ததிகள் பெருகட்டும், நல்லதே நடக்கட்டும். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.